கோயிலுக்கு பண்ற தர்மம் கூட இல்ல சாமிக்கு பண்றது பத்து ஏழைகளுக்கு பண்ணுங்க, முடியாதவங்களுக்கு பண்ணுங்க.
ஐயா ஏன் இங்கேயே உட்காந்துருக்கீங்க? உங்க பேர் என்ன?
ஐயா என் பேர் பனையடி ஐயா.
எங்க ஏன் எத்தனை வயசாகுது ஐயாக்கு?
என் எனக்கு வயசு என்ன ஐம்பது இருக்கும் ஐயா.
ஏன் இங்க வெயில்ல இப்படி உட்காந்துருக்கீங்க?
நான் குப்பை பொறிக்கிட்டு இருக்கேன் ஐயா. என் பிள்ளை குட்டிகளை காப்பாற்றணுங்கிறனால என்னால் பொழப்பு போக முடியல, குப்பை பொறிக்கிட்டு இருக்கேன் சாமி.
என்ன குப்பைனா இதை என்ன செய்வீங்க?
என் பையன் இதை கொண்டு பழையரும்பு கடையில் போட்டால் அதை பத்தொம்பது இரநூறு கொடுப்பாங்க ஐயா.
ம்.
அதை வச்சு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
எந்த ஊர் உங்களுக்கு?
எங்களுக்கு சொந்த ஊர் அதவத்தூர்.
ஆ, மனைவிலாம்
மனைவியெல்லாம் இந்த பையன் ஒரு வயசு வரைக்கும் இறந்துட்டாங்க.
எப்படி சாப்பிட்றீங்க?
இந்த பாட்டில் பேப்பர் பொறுக்கினா தான் சாப்பாடு. அதைத்தான் இப்போ பிள்ளை குட்டிகளுக்கு கொடுக்குறேன். ஆமாம், என் பேரனுங்கள எனக்கு ஒரு பையன் இருக்கான்.
உங்களுக்கு ஒரு பையன் இருக்கா? என்னாச்சு அவருக்கு?
அவர் நல்லா தான் வேலைக்கு போயிட்டு இருந்தான். திடீர்னு மனநல பாதிக்கப்பட்ட மாதிரி.
மணல்ல பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்காரா?
ஆமா இருக்கான். ஏற்கனவே பெட்ல கொண்டு வச்சிருந்தா அவனை காப்பாத்தி கொண்டு வந்தேன். எப்போ இந்த பையன் கல்யாணம் பண்ணதுக்கு முந்தி நல்லபடியாகி தான் இந்த பொண்ணை கட்டினேன்.
ம். ம்.
திருப்பி இப்போ இவ்வளவு காலம் கழிச்சு இப்போ அந்த மாதிரி என் பிள்ளைக்கு இருக்குது, என்னன்னு தெரியல. என் பிள்ளைய பார்ப்பனா, வேற பிள்ளைய பார்ப்பனா, மருமகளை பார்ப்பனா, ரோட்டு கடையில உட்காந்துருக்கேன், வீடு வாசல் கூட இல்லாம. சொல்லும் இல்லை ஐயா, சாப்பிட்டு சா நேற்று காலையில சாப்பிட்டது தண்ணியை குடிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கேன்.
சாப்பிட்டீங்களா நீங்க முதல்ல? இவ்வளவு நேரம் சாப்பிடல. என்னையா?
காசு சரியா கிடைக்கல, தண்ணியை குடிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கேன்.
ம்.
என் கஷ்டத்தை விட்டு சொல்லுங்க.
ம்.
என் பேர பிள்ளைங்க பெரிய ஆள் ஆவங்காட்டியும் நல்லா படிச்சு ஒரு நல்ல உத்தியோகத்துக்கு போய் என் பேர பிள்ளைங்க சாப்பிடணும்.
என்ன வேணும் உங்களுக்கு? என்ன வேணும்னு கேட்டா நீங்க என் பேர பிள்ளைங்களை வந்து பாருங்கிறீங்க. எங்க இருக்காங்க அவங்க?
ஆமா, எல்லாம் இங்கதான் இருக்காங்க, கொஞ்சம் தூரம் தான்.
இங்கேருந்து எவ்வளவு தூரம்? இப்ப நான் உங்களுக்கு ஏதாவது செய்ய நினைக்கிறேன், என்ன வேணும் உங்களுக்கு?
எனக்கு ஒண்ணு வேணாம் ஐயா. எனக்கு என்ன தேவை, என் பேர பிள்ளைங்க நல்லா படிக்கணும், என் பிள்ளைகளுக்கு வீடு வாசல் வேணும். அதுக்கு என்னை வீட்டு படிக்க கூட யாரும் வேணான்ட்டாங்க.
இப்ப ரோட்ல தான் தங்கியிருக்காங்களா?
நான் ஏரில் போயிடுறேன்.
இப்ப ரோட்ல தான் தங்கியிருக்காங்களா
ஆமா சாமி, ரோட்டில் தான் தங்கியிருக்கேன், தோப்புல தான் தங்கியிருக்கேன்.
அவங்க? உங்க பேர பிள்ளைங்களும்
அவங்களும் எல்லாருமே மருமக மகன் நான் எல்லாம் இங்கே தான் இருக்கோம், தோப்புல தான் இருக்கோம்.
ரோட்ல தான். ம். ம். ம்.
எங்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டிட்டாங்கன்னா அந்த மவராசனை கோடி கோடி கும்பிடு போடுவேன்.
இதான் இதான் இங்கதான் இருக்காங்களா?
ஆமாங்க ஐயா, இதுதான் என் பேர பிள்ளைங்க, என் மருமக.
ம்.
என் பையன் நல்லா இருந்தவன் திடீர்னு மயநல இருக்கான்.
ரோட்ல இதான் வீடு, இதான் வீடே வா.
இதுல தாங்க ஐயா இருக்கிறேன், வீடே இல்லை ஐயா, வீடு வாசம் ஒன்றும் இல்லை சாமி.
இது என்ன ரோடு மேல எல்லாம் இருக்கு, ஒண்ணுமே இல்லை வீடு. ம்.
இல்லாதனால தான் நாங்கள் இப்படி கஷ்டப்படுறோம்.
ம்.
இருப்பு இடம் இல்லை, ஒரு ஒரு புறம்போக்குல கூட ஒரு சாலை போட முடியல.
ம். நீங்க தான் பேப்பர் பொறுக்கி இப்போ உங்க பாத்துக்கிறீங்க. நீங்க காசு கொடுத்தா.
ஆமா சாமி, நான் உழைச்சி தான் எல்லா பிள்ளைகளை பார்த்துக்கிறேன். இந்த குப்பை பொறுக்கி தான் பிள்ளைகளை வளர்த்துக்கிறேன்.
ம்.
மருமகளையும் பார்க்குறேன், மகனையும் பார்க்குறேன், குடும்பத்தையே தாங்குறேன் சாமி. வயசாகி போச்சு, என்னால் முடியல சாமி.
இன்னும் ஒரு கொடுமை பாருங்க, இவரோட பையன் வந்து மணல்ல பாதிக்கப்பட்டு திடீர்னு இப்படி ஆயிட்டாரு. இவர் ஒருத்தர் குப்பை பொறுக்கிதான் இந்த மூணு பேர பிள்ளைகளையும் பாத்துக்கிறாரு.
நாலு அஞ்சு பேர் கணக்கு வரும் பையனோட.
ஒரு இவர் தான் பாத்துக்கிறாரு, மூணு பேரையும் இவர் தான் பாத்துக்கிறாரு.
ஆமா சாமி,
இருக்கிற இடம் கிடையாது. திருச்சியில வந்து சோமரசம்பேட்டைங்கிற ஏரியாவுக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ரோட்டு மேலேயே தான் தங்கியிருக்காங்க.
ஆமாங்க, ஸ்கூல் கழிப்பறை.
இருக்கிற இடம் கிடையாது, ரோட்லயே இங்கேயே தான், எதுனாலும் இங்கேயே தான் இருந்து ஒரு ஒருத்தரோட இதுலதான் சா- சாப்பிட்ற ஒழுங்கா சாப்பிட்றது கிடையாது, எதுவுமே கிடையாது.
உங்க வண்டியே ஓடுது.
எப்படி சாப்பிட்றீங்க?
நாங்கள் கஷ்டப்பட்டு பொறுக்கிட்டு வர்றதுல தான் சாமி ஏதாவது வேலை கிடைக்கும். விவசாய வேலை எல்லா வேலையும் செய்வேன். அந்த வேலை கிடைச்சுன்னா ஆயிரம் ஐநூறு ரூபாய் ஆண்டவன் எனக்கு கொடுப்பான். இல்லைனாக்கா அந்த குப்பை பொறுக்கிறதுல நூறுரூவா நூற்றம்பது ரூபா தான் சாமி கிடைக்கும்.
சரி ஐயா, இங்க பாருங்க, வருத்தப்படாதீங்க.
மகாலட்சுமி சார்.
ஏம்மா இப்படி ரோட்ல இருக்கீங்க?
தங்க இடம் இல்லை, ஒன்றும் இல்லை. இதாக கஷ்டப்பட்டு இங்கே தான் கிடக்குறோம்.
ம்.
இந்த பிளாஸ்டிக் பேப்பரை பொருத்தி தான் மூணு பிள்ளைய காப்பாற்றி பார்த்துட்டு இருக்காரு.
உங்க வீட்டுக்காரர் என்னாச்சு?
அவர் கொஞ்சம் இப்போ கொஞ்ச நாளாகவே மைண்ட் ஒன்றும் சரியில்லை, ஒரு மாதிரி ஆயிட்டாரு.
ம்.
அவர் போக்கில் அவரே போய் சுற்றிட்டு இருக்காரு, எங்களை கண்டுக்கிறது கிடையாது.
ரோட்ல எப்படி இப்படி இந்த என்னென்ன பிரச்சனை?
என்ன சார் பண்ண சொல்றீங்க? எல்லாமே பிரச்சனை. இங்கே குளிக்க முடியாது, ஒரு ரீதியா ட்ரெஸ் மாற்றவும் முடியாத இடம் இல்லை.
ம். ம்.
எங்கே போனாலும் மறைஞ்சு தான் மாற்றணும், மறைஞ்சு தான் குளிக்கணும், இல்லையா அப்படியே தான் கிடக்கணும்.
ம். ரோட்ல மூணு பிள்ளைங்களை வச்சுட்டு சாப்பிட்டீங்களா இல்லையா?
அப்படியே தான் சார் இருக்கும். என்ன பண்ணுறது? இல்லை சார், சாப்பிடல. ஒரு வேளை சாப்பிட்டு ஒரு வேளை சாப்பிடாம தான் சார் கிடக்கும்.
ம். எவ்வளவு நாளா இங்க இருக்கீங்க இப்படி?
ஒரு கல்யாணம் பண்ண நாள்லேருந்து இங்கே தான் சார் கிடக்குறோம்.
கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து கிடையாது. நீ எப்போ கல்யாணம் பண்ண, எப்போ சொல்ற?
ஆ, அவர் நல்லா இருந்தப்ப இருந்தீங்கல்ல.
நல்லா இருந்தப்போ கொஞ்சம் வாடகை வீட்டில் இருந்தோம்.
என்னால உங்களுக்கு என்னம்மா உதவி தேவை?
தங்குறதுக்கு வீடு கொடுத்தா போதும் சார். எங்களுக்கு பிள்ளைங்களை பத்திரமா பார்த்துக்கணும், சாப்பாடு.
சரி ரைட்டு, நான் உங்களுக்கு கண்டிப்பா பண்ணி தரேன். நீங்க என்னன்னா, நீங்க ரெண்டு பேருமே ஏதாவது பக்கத்துல இங்க ஏதாவது ஒரு வீடு பாருங்க, சரியா? பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்க, நான் எவ்வளவு சீக்கிரம் உங்களுக்கு பண்ணி தர முடியுமோ நான் பண்ணி தரேன். நீங்களும் அதுக்குள்ள வீட்டை பார்த்து சொல்லுங்க, சரியா?
புகழேந்தி.
சொல்லுங்க, யார் உங்களை எல்லாம் பாத்துக்கிறா?
உங்க தாத்தா.
என்ன செஞ்சு அவர் என்ன வேலை பார்க்கறாரு?
யாருக்கு கொடுக்கிறார்?
ஆ?
எதுக்கு கொடுக்கிறார்?
பாட்டில் பொறுக்கிறாரா? ம், நல்லா சா பாத்துக்கிறாரா உங்களை?
ஆ.
நீ பெரிய ஆளா அவரை பாத்துக்குவியா? ஆ, நல்லா படிப்பியா?
வேகமா வாங்க.
ஆ.
ஆ, நல்லா படிப்பியா? என்ன வேணும் உனக்கு சாப்பிட?
தீனி.
ஜூஸும் தீனியுமா? ஜூஸும் பிரியாணி வாங்கி தரவா? சாப்பிட்றியா? பிடிக்குமா உனக்கு? நல்லா படிச்சு பெரிய ஆளாகி தாத்தா நல்லா பாத்துக்கணும், சரியா? பாரு, உனக்காக கஷ்டப்படுறாருல, இருக்கக்கூடாது வந்தாங்க, சரியா?
ம்.
பிள்ளைங்க எல்லாருக்கும் பிரியாணி வாங்கி தரேன், முதல்ல சாப்பிடுங்க.
ம்.
எவ்வளவு சீக்கிரம் வீடு பார்க்கறதுக்கு போக முடியுமோ போயிடும். மூணு மூணு பேருக்கு சாப்பாடு கொடுங்க. ஏதாவது வேணுங்கிறது பிள்ளைங்களுக்கு வேணுங்கிறத வாங்கி கொடுங்க, சரியா?
சரிங்க.
பணம் இருக்குமா? பிள்ளைங்களுக்கு வேணுங்கிறதா ஏதாவது வேணுங்கிறத வாங்கி கொடுங்க. ஆ சரியா?
ம் சரி சார்.
வேற எது வேணுமோ வாங்கிக்கோங்க. எவ்வளவு சீக்கிரம் உங்களுக்கு வீடு பார்க்க முடியுமோ நான் பார்த்து உங்க கஷ்டத்தை எல்லாத்தையும் என்னால் எவ்வளவு சீக்கிரம் நிவர்த்தி பண்ண முடியுமோ பண்ணி தரேன், சரியா?
ம் சரி சார்.
கவலைப்படாதீங்க. இவ்வளவு நாள் போராடிட்டீங்க, இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கோங்க. நான் எவ்வளவு சீக்கிரம் நீங்க தான் நீங்க வீடு பார்க்கணும், பார்த்துட்டு சொல்லுங்க, நான் கண்டிப்பா நான் உங்களுக்கு உதவி பண்ணிடுறேன், சரியா?
ம் சரி சார்.